யாரும் இல்லாத நம்முடைய பேராசான் தந்தை பெரியாரின் வழி பேரறிஞர் அண்ணாவால் தோற்றுவிக்கப்பட்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரால் வழிநடத்தப்பட்டு இன்றைய தினம் இந்தியாவிலே இருக்கின்ற அனைத்து மாநிலங்களிலும் முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியிருக்கின்ற பெருமைக்கு சொந்தக்காரரான நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் ஒரு நாட்டை வழி நடத்துகின்ற தலைவன் வல்லவனாக, நல்லவனாக, மக்களிடையே திட்டங்களை கொண்டு சேர்ப்பவனாக மட்டுமில்லாமல் அடித்தட்டு மக்களின் மனதிலே சென்று சிம்மாசனமிட்டு அமர்பவனாக, ஒரு இளைய தலைவராக மட்டுமல்ல தங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் நெஞ்சங்களெல்லாம் நிறைந்திருக்கின்ற நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் அன்பிற்குரிய தம்பி மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலின்படியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நம் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப அணியின் சென்னை மண்டல ஆலோசனை மற்றும் ஆய்வுக் கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற கழக தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர், தமிழ்நாட்டின் தொழில்துறையை மேலை நாட்டிலே சொல்வார்கள் அல்லவா, த ரெஃபர்மேஷன், ரினேசான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மறுமலர்ச்சி, புத்தாக்கம், அந்த வழியிலே மிகப்பெரியதொரு மாற்றத்தை உருவாக்கும் வண்ணம் மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கின்ற பெருமைக்குரிய என்னுடைய அன்பிற்குரிய தம்பி மாண்புமிகு அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களே, கலந்து கொண்டிருக்கின்ற வடகிழக்கு மாவட்ட செயலாளர் தலைமை ஏற்றிருக்கின்ற அன்பிற்குரிய தம்பி மாதவரம் சுதர்சனம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, சொல்லப்போனால் அனைவருடைய பெயரையும் நீங்கள் உடன்பிறப்புகளே என்று சொல்லிவிட்டு ஆரம்பிக்கலாம் என்று கழக உடன்பிறப்புகள் எனக்கு அன்பு கட்டளையிட்டார்கள். மேடையிலே இருக்கின்ற மாநில நிர்வாகிகள் டாக்டர் மகேந்திரன் உள்ளிட்ட அத்தனை பேரையும் நான் விழித்ததாக கருதி கொள்ளுங்கள். விழித்தல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக முக்கியமான ஒன்று. அவர்களே இவர்களே என்று சொல்லுவதெல்லாம் இன்றைக்கு தேவையில்லை என்று சிலர் சொல்லிக் கொண்டிருக்கலாம்.
ஆனால் அதற்கு என்று ஒரு வரலாறு நம்முடைய கழகத்திற்கு உண்டு. கும்பிடுறஞ்சாமி என்ற சொல்லிற்கும் நமஸ்காரம் என்ற சொல்லிற்கும் இடையில் வணக்கம் என்கின்ற சுயமரியாதை சொல்லை முன்வைத்தது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். அந்த சுயமரியாதையின் அடிப்படையில் தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக குப்பனுக்கும் சுப்பனுக்கும் கிடைக்காத மேடையை மேடை தந்து தோளிலே இருந்த துண்டை இடுப்பிலே கட்டிக்கொண்டு தெருக்களுக்குள் நுழையுங்கள், உங்களுடைய செருப்புக்களை எடுத்து கட்கத்தில் இடுக்கிக் கொள்ளுங்கள் என்ற நிலையை மாற்றி வாருங்கள் மேடை போட்டு தருகின்றோம். முனுசாமி, குப்புசாமி, வீராசாமி, தங்கமங்கை உள்ளிட்ட அத்தனை பெயர்களையும் மேடையிலே வாசியுங்கள். அவர்களுக்கு கைத்தறி உடைகளையும் பொன்னாடைகளையும் போர்த்தி ஆதிக்க மக்களுக்கு சாதிக்கு சரிசமமாக அமர வையுங்கள் என்று சொன்னதால் தான் திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட பதினைந்து இருபது நிமிடங்கள் இந்த நோட்டீஸிலே இருக்கின்ற பெயர்களை சொல்வதை விழித்தலை வழக்கமாக வைத்தது. தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய வேலை என்பது இன்றைக்கு இருக்கின்ற இளைய தலைமுறையினர் பலர் கேட்கின்ற கேள்விக்கு மிகச் சரியாக பதில் சொல்லுவது. வளர்ந்து வருகின்ற வளர் இளம் பருவத்தினர் பல பேர் என்னிடம் இந்த கேள்வியை கேட்டதுண்டு. ஏன் உங்களுடைய கட்சியிலே இருபது நிமிடங்கள் விழித்து அவர்கள் இவர்கள் என்று சொல்கிறீர்கள்? Why don't you straight away come to the subject என்று அவர்களுக்கு நீங்கள் இந்த வரலாறை சொல்ல வேண்டும். கிடைக்காத மேடை கிடைத்திருக்கின்றது. அதிகாரம் கொடுக்கப்படாத அந்த பெருமையை தந்தை பெரியாரும் பேராசான் அறிஞர் அண்ணாவும் முத்தமிழ் அறிஞர் தலைவரும் கலைஞரும் பெற்று தந்திருக்கிறார்கள் என்று. இளைஞர் அணியும் தகவல் தொழில்நுட்ப அணியும் நம்முடைய கழகத்தினுடைய இரட்டை குழல் துப்பாக்கி என்று நான் சொல்வேன். இளைஞர் அணிக்காவது தன்னுடைய அந்த குழல் துப்பாக்கியில் வெடிமருந்தை அந்தந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப நிரப்பிக்கொள்ள அவகாசம் உண்டு. ஆனால் உங்களுடைய அணியில் நீங்கள் எப்பொழுதும் வெடிமருந்தை தயாராக வைத்திருக்க வேண்டும். சர் பி டி பன்னீர்செல்வம் அவர்கள் இங்கிலாந்திலே பேச வேண்டாம் என்று தடை விதிக்கப்பட்ட பொழுது அவர் சொன்னார், நான் என்னுடைய நாட்டிற்கு திரும்பும் வரை என்னுடைய வெடிமருந்தை நனையாமல் வைத்திருப்பேன், ஒரு பொழுதும் அது நமத்து போகாது. இங்கே என்னை நீங்கள் பேச விடாமல் செய்தாலும் நமத்து விடாமல் என்னுடைய வெடிமருந்தை கொண்டு சென்று என்னுடைய மக்களிடம் அதை சென்று சேர்ப்பேன் என்று சொன்னார். அதுபோல தினந்தோறும் மட்டுமல்ல, கணந்தோறும் நீங்கள் உங்களுடைய வெடிமருந்தை நிரப்பி கழகம் எதிர்கொள்ளுகின்ற கணைகளுக்கெல்லாம் பதில் கணைகளை தருகின்ற மாபெரும் பொறுப்புக்கு சொந்தக்காரர்கள்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று நம்முடைய கழகத் தலைவர் நமக்கு கொடுத்திருக்கின்ற கட்டளையை சிரமேற்கொண்டு நிறைவேற்றுகின்ற அந்த பொறுப்பும் இன்றைக்கு உங்களுடைய தோளிலே அதிக அளவிலே அமர்ந்திருக்கின்றது. ஏனென்றால் நம் முன்பாக இருக்கின்ற எதிரிகள் ஃபால்ஸ் நரட்டின்றோம் என்பது மிக முக்கியம் என்பதை உணர்ந்து பொறுப்போடு கழகத்தவர் எதிர்கொள்கின்ற அவதூறு பேச்சுகளாகட்டும் அல்லது கழகத்தவர் மீது பரப்பப்படுகின்ற பொய் பிரச்சாரமாகட்டும் அதையெல்லாம் தக்கபடி தகர்த்து வருகின்றீர்கள். இன்றைய காலகட்டம் என்பது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஏஐ மேலோங்கி நிற்கின்ற காலகட்டம். அதற்கும் ஏற்றாற்போல் உங்களை நீங்கள் தகவமைத்துக் கொள்கிறீர்கள், புதுப்பித்துக் கொள்கிறீர்கள். அந்த வகையிலே இங்கு இருக்கின்ற ஒவ்வொரு தொழில்நுட்ப அணியை சார்ந்த ஒவ்வொரு உறுப்பினருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். முன்பாக இருக்கின்ற தேர்தல் வெற்றி என்கின்ற பணி மிக முக்கியமான பணி. கழகம் எதிர்கொண்ட முதல் தேர்தல் என்பது நம்முடைய சென்னை மாநகராட்சி தேர்தல் தான். அந்த தேர்தலின் முதல் அத்தனை பொறுப்பையும் ஏற்ற பெருமை நம்முடைய தலைவர் கலைஞருக்கு உண்டு. அவர் எப்படி அந்த தேர்தலை எதிர்கொண்டார் என்றால், அவரே சொல்லி இருக்கின்றார், நான் சென்னை மாநகராட்சியை நான்கு விதங்களாக பிரித்து கொண்டேன். அந்த மக்கள் வசிக்கின்ற பகுதிகளை. ஒன்று, எப்பொழுதும் காங்கிரசிற்கு ஆதரவாக ஓட்டளிக்கிற அந்த அவர்கள் வசிக்கின்ற பகுதி. இரண்டாவது, தேசிய கட்சிகளின் மீது அதிருப்தி உள்ளவர்கள், ஆனாலும் தேசிய கட்சிக்கு வாக்களிப்பவர்கள். மூன்றாவது பகுதியினர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே வாக்களிப்பவர்கள். நான்காவது மதில் மேல் பூனையாக இருப்பவர்கள். இதிலே முதலிலே இருக்கின்ற அந்த காங்கிரசுக்கு வாப்ப வாக்களிப்பவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கின்ற அந்த ஒன்று மூன்றாவது பகுதியை பற்றி நான் கவலைப்படவில்லை. இரண்டாவது நான்காவது பகுதியிலே தான் என்னுடைய கவனம் அத்தனையும் செலுத்தினேன். சிந்தாமல் சிதறாமல் அதிலே கவனம் கொண்டு என்னுடைய உழைப்பை எழுத்து, பேச்சு, பிரச்சாரம் இவற்றில் செலுத்தியதால் தான் கழகம் முதல் தேர்தலிலே வெற்றி பெற்று கூட்டணி அமைத்து சென்னை மாநகராட்சியில் பெரும்பான்மையான இடத்தை பிடித்து முதல் மேயர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேயர் என்கின்ற பெருமையை சார்ந்தது. எழுத்திற்கும் பேச்சிற்கும் பெயர் போன நம்முடைய கட்சியின் மிக முக்கியமான வில் அம்பு, சொல் அம்பை சுழற்றுகின்ற வீரர்கள், வாழேந்துகின்ற வீரர்கள் அத்தனையும் நீங்கள்தான். முன்பாக இருக்கின்ற பணியில் இந்த தலைமுறைக்கு ஏற்றவாறு மிக குறிப்பாக நம்முடைய திராவிட சித்தாந்தங்களை The young Dravidians, young Turks என்று சொல்றது மாதிரி யங் டிராவிடியன்ஸ் என்கின்ற உள்ளத்திலும் செயலிலும் பேச்சிலும் தீப்பொறி கனல் பறக்கின்ற நம்முடைய கொள்கைகளை நாடி நரம்புகளிலெல்லாம் ஏந்தி இருக்கின்ற நீங்கள் தம்பியினுடைய தலைமையில் மிக மிக கவனமாக கூடுதல் செயலாக்கத்தோடு செயல்பட வேண்டிய நேரம் இந்த நேரம். ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி நான் நிறைவு செய்யலாம் என்று நான் நினைக்கின்றேன். கியாஹு டுவாக்கா என்கின்ற ஒரு சீன மன்னன் முடிசூட்டி கொண்ட கொண்ட அந்த அடுத்த கணம் தன்னுடைய தளபதியை அழைத்து, இந்த முடிசூட்டு விழாவிற்கு பின்பாக ஒரு போர் வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த போரிலே எவ்வளவு படை வீரர்களை என்னால் வழிநடத்தி செல்ல முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேட்கின்றார். தளபதி உடனே, உங்களால் வழிநடத்தி செல்ல நீங்க நீங்கள் அந்த பொறுப்பை ஏற்பதாக என்று இருந்தால் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் படை வீரர்கள் தேவைப்படும் என்கின்றார். சரி, படைகளை நடத்தி செல்ல வேண்டிய பொறுப்பு உனக்குத்தான், நீயே படைகளை நடத்தி செல்ல அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு உனக்கே கொடுத்தால் எத்தனை லட்சம் பேர்கள் உனக்கு தேவைப்படுவார்கள் என்று கேட்கின்றார். எனக்கு தேவைப்படுவது ஒரு லட்சம் வீரர்கள் தான் என்கின்றார். மன்னனுக்கு மிக ஆச்சரியம். தளபதியை விட நிச்சயமாக ஒரு போரிலே மன்னனுக்கான பொறுப்பு கூடல் ஆற்றலும் உடையவர். எனக்கு தேவைப்படுவது இரண்டு லட்சம் வீரர்கள் என்றால் அதெப்படி ஒரு லட்சம் வீரர்களை வைத்துக் கொண்டு நீ எதிரணியை சமாளித்து விடுவாய் என்று சொல்கின்றாய் என்று ஆச்சரியத்தோடு கேட்கின்றார். தளபதி மிக பணிவாக சொன்னாராம், உங்களுடைய ஆற்றல் மேன்மை திண்மை என்பது கட்டளையிடுவதில் மட்டும்தான் இருக்கின்றது. கட்டளையிடுங்கள், அது போதும். அது ஒரே ஒரு வீரன் என்றாலும் சரி, ஒரு லட்சம் வீரர் என்றாலும் சரி, உங்கள் கட்டளை தான் அங்கே முக்கியம். உங்களுடைய கட்டளை தான் எங்களுடைய இதயத்திலே இருக்கின்ற உண்மையான வாக்கு. எனக்கு அந்த பொறுப்பில்லை, அந்த ஆற்றல் இல்லை, திண்மை இல்லை. ஆகவே எனக்கு கூடுதலான படைபலம் தேவைப்படும். கட்டளை இடுங்கள் மன்னா, அதுதான் உங்களுக்கான உங்களுடைய சிம்மாச சிம்மாசனத்திற்கான ஆற்றலும் திண்மையும் என்று நம்முடைய கழக தளபதி, நம்முடைய கழக தலைவர் நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றார். நாம் வெல்ல வேண்டியது இருநூறையும் விட கூட என்று நமக்கான எதிர்காலத்தை பேரறிஞர் அண்ணா என்று சொன்னார் அல்லவா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதற் பாதியை நான் எழுதினேன், அதன் பிற்பகுதியை என்னுடைய தம்பி கருணாநிதி எழுதுவான் என்று.
அதற்கு பிற்பாக இந்த பகுதியை நம்முடைய கழகத் தலைவர் எழுதுகின்றார் என்றால் இந்த பகுதியிலே அவரோடு இணைந்து அவருக்கு துணையாக வரலாற்றை எழுதியதோடு வருங்கால தமிழ்நாட்டின் வரலாறையும் எழுத இருக்கின்ற நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளருடைய கட்டளையும் ஏற்று வென்று வருவோம் இருநூறுக்கு மேற்பட்ட இடங்களை. அதற்கு உங்களுடைய அனைத்து படைக்கலன்களையும் தயாராக வையுங்கள். அது ஏஐ உட்பட எந்தெந்த விதங்களிலெல்லாம் நீங்கள் மிக குறிப்பாக இளைய தலைமுறையினரை அணுக முடியுமோ, இந்த பாசிச பாஜக ஆட்சி குறித்தும், பாசிசம் என்பது எப்படி மத அரசியல் என்பது நாட்டை பிளவுபடுத்துகிறது என்பது குறித்தும், மாற்றாக தீர்வாக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியும் திராவிட சித்தாந்தமும் தான் மக்களை கை கொடுத்து நல்வழிப்படுத்தும் என்பதையும் எடுத்துச் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.